அந்த 25 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம மேல வெளியிருந்து பெரிய தாக்குதல்கள் வரும், அரசு அடக்குமுறைகள் வரும், அரசின் அதிகாரத்தின் துணையோட சில கூலிப்படை கும்பல்களும் களவாணி கும்பல்களும் நம்ம மேல தாக்குதல் நடத்த வருவாங்க. இன்னைக்கு அப்படியெல்லாம் பண்ண முடியாது. அதையெல்லாம் டாக்டர் ஐயா மாத்திட்டார். இன்னைக்கு அடிச்சா சும்மா இருப்போமா? அதையெல்லாம் மாற்றியாச்சு. அன்றையெல்லாம் மாற்றிட்டு இந்த மாற்றப்பட்ட சமூகம் தான் இது. இதெல்லாம் தான் உங்க இளைஞர்கள் உணர்ந்து கொள்ளணும். அப்ப இன்னைக்கு நம்ம வந்து மது விலக்கே இலக்கு என்ற ஒரு உன்னத கோரிக்கையோட ஒரு மாநாடாக திரண்டிருக்கிறோம். பல பேர் யோசிச்சிருக்கலாம், டாக்டர் ஐயா 30 வருஷமா மது விலக்கு, சாராயம் குடிக்காத குடிக்காத என்று சொல்லிட்டு இருக்கிறாரு. அதுவும் குறிப்பா இந்த ஒரு வருஷமா எண்ணற்ற போராட்டங்கள் டாஸ்மாக்கு எதிராக, டாஸ்மாக் ஊழலுக்கு எதிராக தொடர்ந்து நடைபெற்று வருது. இந்த ஜனவரி மாதத்துல ஆயிரக்கணக்கான போய் ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணி சென்றோம். அங்க போய் 1 லட்சம் கோடி ஊழலை, அப்பதான் தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு ஊழல் நடந்திருக்கிறதே தெரியும். தொடர்ந்து போராட்டங்கள் நடத்திட்டே இருந்தோம். நம்ம செந்தில் பாலாஜி தாங்க முடியாம டாக்டர் ஐயா மேல மான நஷ்டீடு வழக்கு கூட கொடுத்து பார்த்தான். கொடுத்த அடுத்த நாளே நெஞ்சு வலி வந்துச்சு, தூக்கிட்டு போய் ஜெயில வச்சுட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் வெளியே வரல. அதுதான் ஏன் இத்தனை போராட்டங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். அதை நினைச்சு பார்த்தா, அதை நம்ம யோசிச்சு பார்த்தா தான் தெரியும். நம்ம இனிமேல நம்மளை வெளியிருந்து அடக்க முடியாது. வெளியிருந்து அடிச்சா நம்ம அடிக்க அடிக்க மேல மேல எந்திரிப்போம். அதை நம்ம டாக்டர் ஐயா ட்ரைனிங் கொடுத்துட்டாரு. இனிமேல் வெளியிருந்து அடிச்சா இவங்க அரசியலா வருவாங்க, இவங்க திருப்பி அடிப்பாங்க, தேவையில்லாத நம்ம பிரச்சனையை நம்மளே எடுத்து வேட்டிக்குள்ள விட்ட மாதிரி ஆயிரும் அப்படின்னு நினைக்கிறோம். அதனாலதான் நம்ம உள்ளுக்குள்ள இருந்தே கரையான போல கரைக்கணும் இந்த சமூகத்தை அப்படின்னு நினைச்சுதான் இவன் அவனுடைய முதல் ஆயுதமே மது. மதுதான் இந்த சமுதாயத்தின் மீது இன்றைய திணிக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய ஒடுக்குமுறையே மதுதான், டாஸ்மாக் தான். இங்க உள்ளுக்குள்ள இருந்து அதை இளைஞர்களை குடிக்க வச்சு வச்சு இளைஞர்களையும் ஆண்களையும் குடிக்க வச்சு வச்சு அவன் மன ரீதியா அவனை சிந்திக்க விடுறது கிடையாது, உடல் ரீதியா ஒரு எதிர்ப்பு சக்தி கிடையாது, ஒரு கோபம் வருவது கிடையாது, ஒரு சமூகப்பற்று கிடையாது, ஒரு இனப்பற்று கிடையாது, ஒரு தேசம் என்ற பற்று கிடையாது, எதுவுமே கிடையாது. அவர்கள் பிடித்து வைத்த மண் சிலை போல் இருக்கணும். அப்படி இருக்கும்போது அப்படி இருக்க வைக்கிறதுக்கு தான் அவன் முழுக்க முழுக்க அவனுடைய நோக்கமே. அதற்கு அவனுடைய முதல் ஆயுதமே அந்த மதுங்கிறது தான். இந்த டாஸ்மாக்கை கொண்டு வந்து ஒரு கார்பரேட் கம்பெனி போல நம்ம மக்கள் வாழுகிற ஊருக்கு பக்கத்துல எல்லாம் வைக்கிறது. இவனை எப்படி நிறைய குடிக்க வைக்கணுங்கிறது தான். அதுக்குன்னே ஒரு IAS officer 10-15 பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலேயே உட்காந்து கலெக்டர்களுக்கு இதுதான் வேலை, ரெவன்யூ ஆஃபீஸருக்கு இதுதான் வேலை, எப்படி இவர்களை குடிக்க வைக்கலாம், எல்லா சமூகத்தை விடையும் இந்த சமூகத்தில் குடிக்க வச்சே நாசமாக்கணும் என்பது ஒரு பெரிய ஒரு சதித்திட்டமாகவே இங்க போயிட்டு இருக்கு. இதற்கெல்லாம் கணக்கில் கொண்டுதான் ஐயா வந்து மீண்டும் மீண்டும் இந்த மதுவுக்கு எதிரான போராட்டம், மதுவுக்கு எதிரான மக்கள் பிரச்சாரம் என்று எல்லாத்தையும் திரும்ப திரும்ப செஞ்சுட்டு இருக்கிறார். அது போல இப்ப வந்து நம்ம கடந்த ஒரு ஆண்டுகளாக மதுவுக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறோம். அதற்கு முன்பு இந்து ஒற்றுமை மாநாடு என்று போற்றோம், தமிழர் ஒற்றுமை என்று பேசுகிறோம், தேசியம் என்று பேசுகின்றாரே, திடீர்னு என்று ஏன் இப்போ வந்து தென் மாவட்ட படுகொலைகளை கையில் எடுக்கிறார் என்று சிலர் கேட்கிறாங்க. வேற யார் எடுப்பா? டாக்டர் ஐயா எடுக்காம வேற யார் எடுக்கிறது இந்த போராட்டங்களை?
டாக்டர் கொலைகள், அது கொலைகள் நடந்துட்டு தான் இருக்கு. டாக்டரை எடுக்கிறதுக்கு முன்னாடி யாராவது பேச வந்தாங்களா? இன்னைக்கு வருவாங்க. நம்ம தலைவர் அவர்கள் போராட்டம் அறிவித்த பிறகு, அதை பற்றி பேசிய பிறகு, களவாணிகளை நேரடியாக பேரை சொல்லி பேசிய பிறகு இன்னைக்கு எல்லாரும் பேச வருவாங்க. ஆனா அதற்கு முன்பு ஆமா இந்து ஒற்றுமை தான் பேசினோம், இங்க கொலை நடக்கிறதுக்கு என்று எங்கள் மதத்தை நாங்கள் விட்டுவிட முடியாது, எங்கள் அடையாளத்தை விட்டுவிட முடியாது, தேவேந்திர குல வேளாளர் என்று தான் நாங்கள் இருக்க முடியும். ஆயிரம் ஆயிரம் வருஷமா எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய போராட்டம், நாங்கள் போராடி இந்த அடையாளத்தை காப்பாற்றி கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் ஏதோ இவர்களுக்காக ஒரு களவாணி கூட்டம் எங்களை எதிர்க்கிறது என்பதற்காக அதையெல்லாம் விட்டுவிட முடியாது. நீ 6 முறை அட்டம் இல்லை, 600 முறை பண்ணாலும் நாங்கள் தலைமுறை தலைமுறையாக வந்துட்டே தான் இருப்போம். அதில் நீ எல்லாம் அப்படியெல்லாம் நீ ஒத்தாலெல்லாம் நீ எல்லாம் அழிச்சிட முடியாது. 2000 வருஷமா உங்களை நாங்கள் அடக்கி வச்சு நீ என்னதான் பண்ண பார்த்தாலும் உங்களை நான் விட மாட்டோம் நாங்கள். அது போல நம்ம வந்து இன்னைக்கு வந்து இப்போ பரவாயில்ல, சில அமைப்புகள் எல்லாம் தலைவர் அவர்கள் சொல்லுகிற பாதையிலே நடப்பாங்க. நம்ம கூட வந்து சேராட்டி ஒட்டாமையும் கூட தலைவர் அவர்கள் பட்டியல் வெளியேற்றம் எடுத்தால் பட்டியல் வெளியேற்றம்னு பின்னாடியே கோரிக்கை வச்சுட்டு வருவாங்க. தென் மாவட்ட கொலைகள்னு எடுத்தா அதே மாதிரி பெண் மாவட்ட பாருங்க வருவாங்க. ஒரு சில வளர்ந்து கெட்டவர்களை தவிர மற்றவரெல்லாம் சரியாக தான் இருக்கிறாங்க. அது போல தலைவர் அவர்கள் இப்போ சில இன்னொரு புது கூட்டம் பிரகாஷ் அவர்கள் பேசி இது போல நம்மளை புகழ்ச்சி, நாம் தமிழருங்கிறது பாஜகங்கிறது அவங்கெல்லாம் நம்மளை புகழ்ச்சி, நம்ம ஜாதியை புகழ்ந்து பேசலாம், யார் வேணாலும் புகழ்ந்து பேசலாம். புகழ்ந்துட்டா நம்ம அப்படியே புகழ்ந்துட்டா நம்மளுக்கு பெரிய இது வந்துருது, சந்தோஷம் வந்துடும். அவனை ஜெயிக்க வச்சுட்டு அடுத்த வேலையை பார்க்க போவோம். அவன் புகழுவான், நம்மளுக்கு ஒரு பிரச்சனை வந்தா பேச வருவானா? பேச வரல. புகழ்ச்சினா புகழ்ந்துட்டா மட்டும் போதுமா? எல்லாரும் நான் வேணா யாரை வேணாலும் புகழ்ந்துட்டு போவேன், ஆனா அவன் எனக்கு ஓட்டு போடுவானா? நான் புகழ்ந்துட்டேன் என்பதற்காக அவன் ஓட்டு போட மாட்டான். ஆனா நம்மளுக்கு ஏன் அந்த தாழ்வு மனப்பான்மை? அவன் புகழ்றானுங்க, பிரச்சனை போது அவன் வரல. இல்ல எந்த பிரச்சனைக்கு வந்தான்? இந்து ஒற்றுமை பேசுறவங்க வந்தார்களா? இந்துக்கள் ஒற்றுமை வேணும் போராடியவர்கள் நாங்க. அதற்காக நாங்கள் பாதிக்கப்படும் போது, நாங்கள் கொலை செய்யப்படும் போது இதை சமரசம் பண்ணிட்டு அங்க எப்படி வந்து இந்து ஒற்றுமைக்கு நாங்க எப்படி போராட முடியும்? யாருக்கு இந்து ஒற்றுமைகள் வேணுமோ அவங்க வந்து இந்த கூலிப்படையிலும் இந்த கலவரக்காரர்களையும் அடக்கி வைக்கணும். உங்களுக்கு தேவையில்லாத இந்து ஒற்றுமை நாங்க மட்டும் அடிபடுற நாங்க எப்படி பாதிக்கப்பட்டவர்கள் கிட்ட வந்து எப்படி சமரசம் செய்ய சொல்லுவேன் நீ? அதனால அதையெல்லாம் விட்டு விட்டு எல்லாம் நாங்க எந்த காலத்திலும் சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். ஒரு காலத்திலும் இந்த சமுதாயத்துக்காக எந்த சமுதாயத்தை விட்டு கொடுத்து சமரசம் செய்து கொள்ள விடமாட்டார் டாக்டர் ஐயா. அப்படிதான் எங்களை இந்த புதிய தமிழகம் கட்சி வளர்த்திருக்கிறார். அப்புறம் இந்த தேர்தல்னு வரும்போது இந்த இது போல நம்ம இந்த சிலரை எதிர்க்க வேண்டிய இந்த மாதிரி கொலைகளுக்காக சிலரை எதிர்க்க வேண்டிய நேரம் வந்துருது. தேர்தல் வரும்போது நம்மளுக்கு எதிராக அந்த தொகுதியில இவர் இந்த ஜாதிக்கு எதிரானவர், இவர் இந்த ஜாதிக்கு எதிரானவர் என்று பேசுறதுக்கு பிரச்சாரத்துக்கு கண்டவன் கிட்ட காசை வாங்கிட்டு கிளம்பிடுவாங்க. இனிமேல் நீ அந்த ஆயுதம் எடுத்தீங்கன்னா அதே ஆயுதத்தை நாங்களும் எடுக்க வேண்டிய தேவை வரும்.